டெல்லி வரை பறந்து வந்த நம்ம அண்டை நாட்டு பிரதமர் இந்தியாவுக்கு ஒரு மாசான உறுதி கொடுத்திருக்காரு. என்னன்னு பார்க்கலாமா? இலங்கையின் பிரதமரான ஹரிணி அமரசூர்யா முதல் முறையா இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. ஆச்சரியம் என்னன்னா, அவங்க சென்னை இல்ல, டெல்லியில் இருக்கிற இந்து கல்லூரியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கில் சோஷியாலஜி படிச்சவங்க. எங்க நாடு கடுமையான பொருளாதார சிக்கலில் இருந்தப்போ இருண்ட காலத்தில் உதவி செய்த உற்ற நண்பன் இந்தியா. அந்த உதவியை மறக்கவே முடியாதுன்னு உருக்கமா பேசியிருக்காங்க. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அவங்க கொடுத்த முக்கிய வாக்குறுதி இதுதான். இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையையும் இலங்கை மண்ணிலிருந்து ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அரசியலில் சலசலப்புகள் இருந்தாலும் இரண்டு நாடுகளும் எப்போதும் ஒரே குடும்பமாத்தான் இருக்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. வீட்டிலோ நாட்டிலோ எப்பவும் பாலங்களை கட்டுங்கள், தடைகளை உருவாக்காதீங்கன்னு ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை சொல்லியிருக்கிறாங்க. வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரையும் சந்திச்சு ரொம்ப முக்கியமான ஆலோசனையும் செஞ்சிருக்கிறாங்க. அண்டை நாடா இருந்தாலும் இந்தியாவுக்கு எதிரான செயல்பாடுகளை அனுமதிக்க மாட்டோம்னு இலங்கை பிரதமர் கொடுத்த இந்த வாக்குறுதி நம் உறவை பலப்படுத்தும் ஒரு நல்ல தொடக்கமா பார்க்கப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?